வரைக்கும். வாவ், என்ன ஒரு ஆனந்தமாக இருக்கப்பா. ஒரு கப்பலில் போகிற மாதிரி கிடக்கு எனக்குண்டா. உண்மையில் அப்படியே அந்த மிதந்து கொண்டு போகிற ஒரு ஃபீல் ஒன்று இருக்குது இதில். இங்கே பாருங்க, அம்மா அந்த மாடு நிற்கிது ஒரு சே, வேறு லெவலில் இருக்கு உண்மையில. சே சே சே, வாவ். சே, இந்த காசு இருந்தான்னா நானே எடுத்துகிட்டு வரேன் போலடாக்கு. உண்மை அஞ்சு பார்த்தீங்களா என்னன்னு சொல்கிறது, அந்த நான் அந்த பைக்கில் இருக்கிற ஃபீலே எனக்கு தெரியலை, அவ்வளோத்துக்கு ஒரு சாஃப்டாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஓகே ரோலே, பைக்கை ஓடியும் காட்டிட்டேன், நானும் ஓடி பார்த்துட்டேன் இந்த பைக்கை. ராயல் என்ஃபீல்ட் வந்து இது வேறு காலத்துக்கு ஓடவும் இல்லை. சரி, இந்த பைக்கை வேணும்னு சொன்னால் இந்த டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. இது வாட்டியும் மேலே தகவல் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பண்ண பகுதியெல்லாம் நிற்கிறோம். எங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு என்னென்னு சொல்கிறாங்க, புலி, முன்னைக்கே புலி தான் இருக்குது. இந்த ராயல் என்ஃபீல்ட் 350 சிசி பைக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது ஓனர். இந்த புத்தம் புதிய இந்த ராயல் என்ஃபீல்ட் பைக் வந்து விற்பனைக்காக இருக்குது. இந்த பைக்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் என்ன செய்யணுன்றதை பற்றி தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மோட்டார் சைக்கிள் வந்து எப்போ மோட்டார் பைக் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போ பதியப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2024 2/16ஆம் தேதி தான் வந்து இந்த மோட்டார் சைக்கிள் வந்து வாகன திணைக்களத்தில் வந்து பதியப்பட்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஃபர்ஸ்ட் ஓனர், ரெடி கேஷில் இந்த பைக் நிற்கிது, புத்தகம் கையிலே இருக்குது. உங்களுக்கு இந்த பைக் வந்து பிடிச்சிருக்க மாதிரி இருந்தால் இந்த பைக்கை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ராயல் என்ஃபீல்ட். இப்போ வந்து பைக்கில் வந்து இறங்கப்பட்டு தான் இருக்குது. இறங்கினாலும் அதுகள் வந்து உங்களுக்கு தெரியும் தானே எப்படியான பைக்குகள்ண்டு. இந்த ராயல் என்ஃபீல்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொல்கிறது, சிங்கம் தான், வேறு லெவல் பைக். முக்கியமாக இது வந்து 350 சிசி உடைய பைக், சரிதானே? இந்த 350 சிசி உடைய பைக் வந்து முழு விதமான இந்த என்ன சொல்கிற ராயல் என்ஃபீல்டுனா சும்மா பைக்கை வச்சு அப்படி பார்க்குறதில்ல. இதுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா மோடிஃபை பண்ணுறது, மோடிஃபை பண்ணால் தான் இந்த பைக் வந்து அழகாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பித்தளையிலேயே வந்து புலி பார்த்தீங்கன்னு சொன்னால் புலி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லைட்டுகள், இந்த பொக்கலாம் லைட்டுகள், இந்த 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 க்ரோஸ் பார்கள், இதுகள் எல்லாமே வந்து இந்த நார்மலானது இல்லை, இது எல்லாமே வந்து நல்ல பெருமதியான பார்கள், சரிதானே? முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து புத்தம் புதிய பைக், சரிதானே? முதலாவது ஓனரில் இருக்கிற புத்தம் புதிய பைக். இந்த பைக்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் யாரோட பெற்றுக்கொள்ளலாம், எப்படி பெற்றுக்கொள்ளலாம்ன்ற விஷயங்கள் எல்லாம் தான் இந்த இதில் நான் சொல்ல போகிறேன். முக்கியமாக இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேக்கை பாருங்கள், இது வந்து அந்த லெதர் பேக், சரிதானே?
இங்கே பாருங்க, இது வந்து இந்த லெதர் பேக். இதுக்குள்ளே நீங்கள் வந்து இங்கே மண்டி ஓட்டு பேக் பாருங்கள். இதே வந்து பெருமதியான லெதர் பேக். இதுகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் இந்த ட்ரிப்புகள் போய்களை வந்து இதற்கு லக்கேஜ் சாமான்கள் வச்சு கொண்டு போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து 350 சிசி உள்ள பைக்குன்றபடியாக எப்படி பறக்கும்ன்றது உங்களுக்கே தெரியும். இந்த பைக்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு எப்படி பெற்றுக்கொள்ளணுன்றதை சொல்கிறேன். இவ்வளோ பெரிய பாரம் பாருங்கள். இந்த ஒரிஜினல் சைலஞ்சர் ரெண்டும் கொடுப்பீங்களா? இந்த ஒரிஜினல் சைலஞ்சர் வந்து இப்போ வந்து கலட்டி கையில் இருக்குது. அதுக்கு வந்து இங்கே பாருங்கள், நீட்டு சைலஞ்சர் போட்டு கிடக்குது. டபுள் சைலஞ்சர். இங்கே பாருங்க, இதுக்கு வந்து டபுள் சைலஞ்சராக பாருங்க, ரெண்டு பக்கம் இருக்கா. ராயல் என்ஃபீல்டு பார்த்தீங்கன்னா டபுள் சைலஞ்சர் போடுறதா. ஆனால் இப்போ வந்து இதுக்கு வந்து ஒற்று சைலஞ்சர் நேர் சைலஞ்சர் போட்டிருக்கு பாருங்க. இந்த பெரிய அனகொண்டா மாதிரி பாம்பு மாதிரி இருக்கு பாருங்க. இந்த சைலஞ்சர் இங்கே கிட்ட கிட்டங்கப்பா பார்த்தீங்களா. இப்போ இந்த ஒரிஜினல் சைலஞ்சரோட இந்த கையில் இருக்கிற இந்த ஒரிஜினல் சைலஞ்சருமே வந்து நீங்கள் இந்த பைக்கோட பெற்றுக்கொள்ளலாம். இந்த ராயல் என்ஃபீல்ட் பைக் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1130 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுண்ட சத்தத்தை பாருங்க. சரியா, இந்த சைலஞ்சருக்கு வந்து இந்த சத்தம் தான் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்பா வேறு லெவலில் இருக்குது பாருங்க. இந்த பைக்கை வேணும்னு சொன்னால் நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம். சரிதானே? இந்த பெற்றுக்கொள்றதுக்கான தொலைபேசி இலக்கம் வந்து நான் இதிலே தாரேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பைக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இது வந்து நார்மலாக தான் இந்த பைக் வரும். இதுக்கு வந்து மோடிஃபைட் பண்ணணும். அதை மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லைட்டுன்ற கவர், இந்த சிறுத்தை புலி, சிங்கம், சிங்கமா புலியா, புலி, இந்த புலி, மற்ற பார்த்தீங்கன்னா இந்த பொக்லாம் லைட்டுகள், இந்த முக்கியமாக இந்த லெதர் பேக்குன்ற பெறுமதி வந்து பல ஆயிரங்கள் பெறுமதி வரும்.
இது புலி, இது புலி பின்னால சிங்கம் என்ன? முன்னுக்கு
அதில் ரெண்டு பேக் இருக்குது, ரெண்டு சைட்டுக்கு இருக்குது.
பின்னுக்கு சிங்கம், முன்னுக்கு புலி.
பின்னுக்கு சிங்கம் பாருங்க, இங்கே பாருங்க, இது என்ன இங்கே பாருங்க. ஸோ இது ரியல் ரியல். இந்த சத்தத்தை பார்த்தீங்களா? அப்போ ஓகே, இங்கே வந்து ராயல் என்ஃபீல்ட்லேருந்து ஒரிஜினலாக பைக்குக்கண்டே வாரதான் பாருங்க. ராயல் என்ஃபீல்ட் எழுதி பாருங்க. இந்த சைலஞ்சர் இதுக்குள்ளால வரும். அப்படியான 7781 BJF number. சரிதானே? இந்த பைக்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் உடனடியாக இதில் டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. மற்றது என்ன நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. என்னால் நிறைய விஷயங்கள் சொல்ல தெரியாமல் இருக்குது. ஏன்னு சொன்னால் அந்த பைக்கு, இந்த பைக் நான் பாவிக்கல. ஏன்னா எல்லாருமே இந்த பைக் பாவிக்கல. அது முக்கியமாக வந்து இது வந்து அவ்வளோ பெருமதி அணைஞ்சு பாருங்க. எல்லாம் சும்மா அவ்வளோ ஒரிஜினல் அவ்வளோ வேறு லெவலில் இருக்குது பாருங்க. இங்கே இதெல்லாம் பாருங்க. இங்கே ஒரு இந்த புட்ரேசர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்ட் எல்லாமே அப்படி இந்த சீல் அடிச்சது தான் இருக்குது.
இதில் பாருங்க இன்ஜின் தானே.
இந்த இன்ஜினை பாருங்கள், பார்த்தீங்களா? எல்லாமே வந்து அப்படியே ஒரிஜினல் அழுத்தோடு இருக்குது. ஓகே, இந்த பைக்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் இந்த டிஸ்பிளே தெரியல நம்பருக்கு வந்து தொலைபேசி இலக்கம் தாரேன். அந்த நம்பருக்கு காலை பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. நிறைய விஷயம் இதை பற்றி கதைக்கலாம். இது நிறைய பேர் நான் கதைக்க விரும்பலை. ஏன்னு சொன்னால் இந்த பைக்கை பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சோன்னே நீங்கள் அந்த நம்பருக்கே தொடர்பு ஏற்படுத்தி அவளுடைய மிகுதி விவரங்களை கேட்டு தெரிஞ்சு கொண்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா, எனக்கு நல்லா, எல்லாருக்கும் நல்லா. அப்படி இருக்கா ஏறி இருக்கா இருந்து பார்ப்போம். இந்த ரெண்டு கீ பைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் ரெண்டு கீயோட தான் இந்த பைக் தரப்படும். சரிதானே? அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கே ஒரு ராஜா மாதிரி தான் இருக்கு. நான் உண்மையில் ராஜா கம்பீரமாக தான் இருக்கு உண்மையில். இங்கே பாருங்க, இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம்.
ஸ்டார்ட் பண்ணுங்களேன்.
சரிதானே? ஓடி பார்ப்போம். இந்த துண்டு வரைக்கும் ஆச்சு ஓடி பார்ப்போம். சரிதானே? நல்லா இங்கே பாருங்க, இதில் செல்ஸ் ஆட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொன்னால் ஒரு சுவிட்ச் மாதிரி தான் இருக்கு பாருங்க. இங்கே இந்த பக்கம் இப்படி தள்ளினோன்னா ரைட். சரிதானே? எல்லாரும் ஒரு ஓடி பார்ப்போம் நாங்களும் இருக்கா. பின்னுக்கு என்னென்ன எல்லாம் மற்றது மேலே பின்னுக்கு முதல் கீழுக்கு ஒரு ஓடி பார்க்கணும் இது வரைக்கும். ரைட், சரி, உறவில் இருக்கா இப்படி இருக்கா ஓடி பார்ப்போம் நாங்கள். சரியா? உண்மையில் என்ன சொல்றது, பாரமாக இருக்குது, பயங்கர பாரமாக இருக்கிறதால ஒரு மாதிரி இருக்குது. சரி, ஓடுவோம் இது வரைக்கும். வாவ், என்ன ஒரு ஆனந்தமாக இருக்கப்பா. ஒரு கப்பலில் போகிற மாதிரி கிடக்கு எனக்கு கண்டா. உண்மையில் அப்படியே அந்த மிதந்து கொண்டு போகிற ஒரு ஃபீல் ஒன்று இருக்குது இதில். இங்கே பாருங்க, அம்மா அந்த மாடு நிற்கிது ஒரு ஷே, வேறு லெவலில் இருக்கு உண்மையில. ஷே ஷே ஷே, வாவ். ஷே, இந்த காசு இருந்தான்னா நானே எடுத்துகிட்டு வரேன் போலடாக்கு. உண்மை அஞ்சு பார்த்தீங்களா என்னன்னு சொல்கிறது, அந்த நான் அந்த பைக்கில் இருக்கிற ஃபீலே எனக்கு தெரியலை, அவ்வளோத்துக்கு ஒரு சாஃப்டாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஓகே ரோலே, பைக்கை ஓடியும் காட்டிட்டேன், நானும் ஓடி பார்த்துட்டேன் இந்த பைக்கை. ராயல் என்ஃபீல்ட் வந்து இது வேறு காலத்துக்கு ஓடவும் இல்லை. சரி, இந்த பைக்கை வேணும்னு சொன்னால் இந்த டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. இது வாட்டியும் மேலே தகவல் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த காணொலி நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்வோம். ஏன்னா இது ஒரு சின்ன காணொலி தான். எனக்கு பிடிச்சிருந்து இந்த பைக்கை விற்க வந்திருக்கணும். நான் இந்த யூடியூப் சேனலில் போடுவோம்னு தான் போட்டிருக்கேன். யாருக்காச்சும் தேவை இருந்தாலும் இந்த டிஸ்பிளே தெரிகிற நம்பருக்கு பெற்றுக்கொள்ளும். சரி.